12 லட்ச ரூபாய்க்கு ஒரு வீடு ஒன்று சேல்ஸ்க்கு வந்துருக்குதுங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா மடத்துக்குளத்துக்கு தெற்கே 3.8 கிலோமீட்டர் தூரத்தில் தாங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. வடக்கு வாசல் வீடு, மொத்தம் 1.25 சென்ட், 1.25 சென்ட் ஃபுல்லாகவே கட்டியிருக்காங்க. ஆர்சி பில்டிங், புது பில்டிங்க. மெயின் ரோட்லேருந்து சும்மா ஒரு 5 வீடு தள்ளி அப்படியே வாக்கபிள் டிஸ்டன்ஸில் வந்தாலே போதுங்க. சொந்தமாக கட்டின வீடு, முன்னாடி காம்பவுண்டு, ஜலமூலையில் தொட்டி, அப்படியே மோட்டாரு, தென்மேற்கு மூலையில் படிக்கட்டு, ஃப்ரண்ட்டில் கேட்டு, வாயு மூலையில் பாத்ரூமு, 10க்கு 16 ஒரு ஹாலு, அதுக்கு கீழே எல்லாமே வந்து டைல்ஸு, 8க்கு 10 ஒரு கிச்சனு, அதுலேயும் ஃபுல்லாக டைல்ஸ் ஒட்டிட்டாங்க. 10க்கு 8 ஒரு பெட்ரூம், அதுலேயும் ஃபுல்லாக டைல்ஸ் ஒட்டிட்டாங்க. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி ஸ்டே பண்ணுறதுக்கு ஒரு நல்ல வீடுங்க. பக்கத்துலேயே வந்து பப்ளிக் டேப் இருக்குங்க. ஏரியா வந்துட்டு நல்ல ஒரு அமைதியான ஏரியாங்க. ஃபுல்லாகவே ஆர்சி பில்டிங் தான். முன்னாடி மட்டும் இந்த மாதிரி சீட் போட்டு வச்சுருக்காங்க. சைடில் போக வர பூசுகிற அளவுக்கு இடம் விட்டுருக்காங்க. மேற்கு சைடில் அதே மாதிரி தான், பின்னாடி சைடு அதே மாதிரி தான். 12 லட்ச ரூபாய்க்கு தாராளமாக வாங்கலாம். பிடிச்சிருந்தா உடனே கால் பண்ணுங்க, முடிச்சிடலாம்.